நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம்.
Shri Sakthi YouTube channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சார்வரி வருஷம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிறு அன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு சனி பகவானானவர் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் மகர ராசியில் வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை மகர ராசியில் ஆட்சி செய்வார். அவரை இந்த பெயர்ச்சி பலன்களை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக பார்ப்போமா? சக்தி யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுடைய சக்தி யூடியூப்ல என்னென்ன புது புதுசாக போடுறோமோ, யூடியூப் சேனல் புது புது ஆன்மீகம் தொடர்பாக ஜோதிடம் தொடர்பாக போடுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி.
மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இதுவரை ஏழாம் இடத்தில் இருந்த சனி பகவான், அதாவது ஏழாம் இடம் என்பது தனுசு ராசி, தனுசு ராசியிலிருந்து மகரத்திற்கு இருபத்தி ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அஞ்சு மணி இருபத்தி மூணு நிமிஷத்திற்கு தனுசுவிலிருந்து மகரத்திற்கு செல்கிறார். அதாவது ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த எட்டாம் இடத்திற்கு செல்வதனால் அதனால் உங்களுக்கு சில சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது அந்த சங்கடங்களையும் போக்கிக் கொள்வதற்காக சில வழிமுறைகளும் இருக்கிறது. அதற்குண்டான வழிமுறைகள்லாம் நாங்கள் பின்னாடி கடைசியாக உங்களுக்கு சொல்றோம். அந்த வழிமுறைகளை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து விடுபட முடியும். இப்போ அவருடைய சனியுடைய பார்வைகள் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான மீனத்தையும் பார்க்கிறார். அதுபோல் ஏழாம் பார்வையாக தங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை, அதாவது கடக ராசியை பார்க்கின்றார். அதுபோல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய துலாத்தையும் பத்தாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த ஒவ்வொரு இடத்தையும் பார்வை பலன்களை பற்றி இப்போ ஒவ்வொருத்தரா சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் மூன்றாம் இடத்தை பற்றி சொல்லுவார்கள்.
ஐயா பிரமாதமா சொன்னீங்க ஐயா. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க மிதுனத்துல பொறுத்தளவுக்கு சனி பகவான் நட்பு கிரகம். அந்த நட்பு கிரகமானவர் சனியோட சொந்த வீட்டுக்கு வராரு. அது ஃபர்ஸ்ட் சிறப்பா சிறப்பு. அவர் கூட பதினஞ்சாம் தேதி மாறின குருவும் அங்க நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்ப அங்க எட்டாம் இடத்துல நீச்ச பங்கம் அடைகிறாரு சனி. அப்ப அவருக்கு ஸ்தான பலம் அங்க கூடுது. அப்ப இந்த பயிற்சி அப்படின்றது மிதுன ராசிக்கு பொறுத்தளவுக்கு அளவுக்கு அடங்காத நன்மைகளையே செய்வார். இந்த சனி பகவான் மாறுறது இதுவரையிலும் ஏப்ரல் வரையிலும் நல்லதையே செய்வார். அதிகாரம் வாங்கி குரு போகும்பொழுது சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். அவருக்கு பார்வை அப்படின்றது விசேஷமான பார்வைகள் உண்டு. ஒன்று மூணாம் பார்வை, ரெண்டு ஏழாம் பார்வை, மூணு பத்தாம் பார்வை. இந்த மூணாம் பார்வையாக அவர் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடம் பார்க்கிறாரு. பத்தாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மீனமா இருக்கு. மீனத்துடைய பார்க்கும் பொழுது இதுவரை தொழிலில் இருந்த, இதுவரை வேலையில் இருந்த சங்கடங்களை விளக்குவார். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி, ஜீவனசால நம்ம வந்து கர்மக்காரகன்னு சொல்லுவோம் சனி பகவான, ஜீவனத்துக்கும் சொல்லுவோம், ஆயுளுக்கும் சொல்லுவோம். அவர் பார்க்கும் பொழுது இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல தொழில் செய்யறவங்களுக்கு இந்த பேண்டமிக் பீரியட்ல தொழில கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த சங்கடங்கள்லாம் விலகி இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டினியூ இம்ப்ரூவ்மெண்ட் வித் கன்சிஸ்டண்டா கொடுப்பாரு, தொடர் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அப்ப இந்த மூணாம் பார்வை வலுவா இருக்கா அப்படின்னா வலுவா இருக்கு. இவருடைய ஏழாம் பார்வையா குடும்பத்தான ரெண்டாம் இடத்தை பார்க்கறத ஐயா வைத்திய ஐயா சொல்லுவாங்க.
வணக்கம். இப்போ சனி பகவான் மகரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் குருவோடு இணைந்து இருக்கும் போது ஏழாம் பார்வையாக மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடமான கடகத்தை பார்க்கிறாரு. இது இந்த நேரங்கள்ல அவங்களுக்கு குடும்பஸ்தானம், வாக்கு, ஆஹ் பணவரவு இதெல்லாம் சுமாராகவே இருக்கும். ஏன்னா நல்லாவே இருக்கும். ஏன்னா குருவோடு இணைந்து சனி பார்க்கிறாரு, ஆட்சி பெற்ற சனி பார்க்கிறாரு. மிதுன ராசி அதிபதியான புதனோட நட்பு கிரகமா இருக்கிறதுனாலையும் பணவரவு ஆஹ் நல்லாவே இருக்கும். ஆனா வாக்குஸ்தானம், ஆஹ் குடும்பஸ்தானம் இதெல்லாம் நல்லா இருக்கும். குரு அதிச்சாரமாயி கும்பத்துக்கு போனதுக்கு அப்புறம், குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சனியோட பார்வையினால வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் சிறிது கவனமா இருக்கணும். யாருக்காகவாவது வாக்கு கொடுக்குறாங்கன்னா, ஒரு இது பொறுப்பு எடுத்துக்கிறாங்கன்னா அதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால வாக்கு கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கவனமா கொடுக்கணும். குடும்பத்துல ஆஹ் சிறு சிறு குழப்பங்கள் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கவனமா நடந்துக்கணும். அதே மாதிரி குரு பெயர்ச்சி ஆகி சனி மட்டும் தனியா இருந்து மகரத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்குற போது இவங்களோட பொருளாதாரத்துல வந்து சில பிரச்சனைகள் வரும், வரவுகள்ல சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கிறதுக்கு கடைசியா சொல்ற பரிகாரங்கள்லாம் பண்ணி நல்ல இது பண்ணிக்கலாம். இப்போ பத்தாம் சனியோட பத்தாம் பார்வையா மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடமான துலாத்துல பாக்குறத பத்தி சம்பத் ஐயங்கார் அவர்கள் விளக்குவாங்க.
ஐயா அற்புதமா சொன்னீங்க. அதாவது மிதுன ராசிக்கு சனி ஏழாம் இடத்தில் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு போகும்போதே குருவும் அங்க இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் பெறதுனாலையும் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போறதுனாலையும் இது ஒரு மிகுந்த நல்ல ஒரு பொற்காலமாக இந்த ஜாதக இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் அஷ்டமத்து சனி அப்படின்ற ஒரு சின்ன பயம் வந்து எல்லா விதமான மிதுன ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். இருந்தாலும் நேர்மையை கடைபிடிக்கும் போது இந்த அஷ்டமத்து சனியானது அவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவையும் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா சனின்றவன் வந்து எப்பவுமே வந்து நேர்மையை மட்டுமே விரும்பக்கூடியவன். இதை தவிர பார்த்தீங்கன்னா குரு சனியும் எட்டாம் இடத்தில் இருந்து அவர் வந்து சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடமான துலாத்தை பார்க்கறதுனால இவர்களுக்கு குழந்தை, அதாவது மணமானவர்களுக்கு குழந்தை பிறப்பதில் சில கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தீங்களேயானால் இது வந்து ஐந்தாம் இடம் அப்படின்றதும் சுக்கிரனுடைய ஸ்தானமாக துலாம் இருக்கிறதுனாலையும் சில காதல் முறிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனசு காரகன் கொஞ்சம் கஷ்டப்பட போ மனசில் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடிய காலமாக இருக்கும். காதலினால் வயப்பட்டவர்கள் சிறிது காதல் முறிவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பேறு கொஞ்சம் தாமதமாகக்கூடிய காலங்களாக இது இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் அஞ்சாம் இடம் அப்படின்றது வந்து நாலாம் இடத்திற்கு இரண்டாம் இடம்ன்றதுனால படிப்பு விஷயத்தில் சிறிது தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணியங்களை சனி பார்க்கறதுனால சில கேடுகள் நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ குரு வந்து அதிச்சாரமாயோ, இதை தவிர வந்து குரு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர்ல வந்து மகரத்திலிருந்து அவர் வந்து தனுசு ஐ மீன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு போறாரு. அப்படி கும்பத்திற்கு போகும்போது சனி தனித்த சனியாக எட்டாம் இடத்தில் இருப்பார்.
கும்பத்தில் இருக்கும் குரு வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால வந்து துலாத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு மக்கட்பேறு உண்டாகக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஐயா ப்ரொஃபசர் ஐயா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு குரு பெயர்ச்சி ஆகும்போது இந்த சனி பெயர்ச்சியின் த தனியாக இருக்கக்கூடிய சனியினுடைய எப்படி இருக்கும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு? அதை தவிர அவருடைய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனியாக வந்து சனி இருந்து எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போய் இருந்து அவரே வந்து கர்மத்திற்கும் காரகன், அவரே தொழிலுக்கும் காரகன், தொழில் அதிபதியான பத்தாம் இடத்திற்கு பதினொன்னாம் இடம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் போய் இருக்காரு. இதனால மறைமுக வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டா? இந்த குரு பெயர்ச்சி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணும் போது இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் கண்டிப்பா நல்லா பிரமாதமா சொன்னீங்க சமுதாயங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பதிமூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொ இருபத்தி ஒண்ணுல பெயர்றாரு. அப்ப சனி பகவான் தனியா ஸ்தான பலம் பெறாரு ஒண்ணு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க பத்து குடையவர் ஒன்பதுல இருக்கிறாரு, ஒன்பது குடையவர் எட்டுல இருக்கிறாரு. இதை நாம ஜோதிட சாஸ்திரத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தர்ம கர்மாதி யோகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நேர்மையா உழைப்பவர்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவான் எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. அது சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்திருக்காங்க. அவரை போல் கொடுப்பவரும் இல்லை, அவரை போல கெடுப்பவரும் இல்லை. அப்ப அவரே எட்டாம் இடத்துல இருந்துட்டு பத்தாம் இடத்தை பார்க்கும் போதும், அதே போல தர்ம கர்மாதி யோகம் பெறும் போதும், அவர் ஸ்தான பலம் அவரே ஆகிறதுனாலையும் முன்னாடி இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் நலம் சேர்ந்த தொந்தரவுகள், அதே போல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இருந்தது இந்த மீனராசிக்காரங்களுக்கு இருந்தது எல்லாத்தையும் விட்டு விலகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாம அதன் மூலியமாக பொருளாதாரம் நிலை இவங்களுக்கு உயர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே காலகட்டங்கள் அந்த குரு கும்பத்துக்கு போயிட்டு ராசியை அஞ்சாம் பார்வை பார்க்கும்பொழுது இவங்களுக்கு அதீத தைரியம் வரும். அந்த ஐதீக தைரியம் பிளஸ் தன்னம்பிக்கை. அப்ப அந்த எடுத்த காரியங்கள்ல ஜெயிக்கலாம். குரு பார்த்த இடம் கோடி நன்மை அப்படின்னு குரு ராசியே பார்க்கிறாரு. அப்ப தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அவர் ஒத்துழைப்பா எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனியும் தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற குருவும் ஒன்பது பத்து கூடையவர் ஒன்பதுலையும் ஒன்பது கூடையவர் எட்டுலையும் இருந்துட்டு தர்ம கர்மாதிபதி பெற்றதுனால தொட்ட காரியங்கள் அத்தனையே தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்னு சொல்லலாம். அதே போல இந்த சனி பகவான் இந்த குரு மாறின குரு இந்த மிதுனத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல இதுவரையில இருந்த தொய்வு விலகி நல்ல புத்திர பாக்கியம், நல்ல சந்தான பாக்கியம் அடையறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஐஐடி ஜேஇ போன்ற ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு ஒன்பதுல குருவும் ராசிக்கு எட்டுல சனி பகவானும் இருந்து தர்ம கர்மாதிபதி யோகம் போகும்போது அவங்க இந்த வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஸ்பெகுலேஷன் என்ற ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதுக்கு மேல நம்ம ஐயா வைத்தீஸ்வரன் ஐயா இந்த சனியோடைய ஸ்தான பலம் மாறி குரு பெயர்ச்சி, அடுத்த குரு பெயர்ச்சி வருது, அது என்ன பலன் தருவாங்க? மீனத்துக்கு மாறுறாங்க பரிசுல, அந்த மீனத்துக்கு மாறுறதும் இதை தவிர ராகு கேது பெயர்ச்சியானது அப்படின்றது இருபத்தி ஒண்ணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்குது. அப்ப வரும்போது அந்த ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் என்ன பலன் தருவாங்கன்றது நம்ம வைத்தீஸ்வரன் ஐயா விளக்குவாங்க.
ஆஹ் இந்த ஏப்ரல் இருப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் வந்து குரு வந்து மீனத்துக்கு போயிடுவாரு. அப்போ வந்து சனி பகவான் வந்து மகரத்துல தனியா இருப்பாரு. குரு வந்து ஆஹ் பத்தாம் இடத்துல மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துலயே இருக்கிறாரு. அதே நேரத்துல சனியும் பத்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்போ ஐயா சொன்ன மாதிரி தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குரு பத்துல இருந்தா கூட சனியோட பார்வையும் இருக்கிறாங்க. தொழில்காரகனான சனியோட பார்வையும் இருக்கிறதுனால இவங்களுக்கு தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அந்த டைம்ல. ஆனா கடுமையான உழைப்பு அவங்க போட வேண்டியது இருக்கும். நல்ல ரொம்ப உடல் உழைப்பு ரொம்ப போட வேண்டியது இருக்கும். அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். இதெல்லாம் இருந்தா கூட தொழில்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு அவங்க இவங்களோட உடல் உழைப்பு அதுல ஜாஸ்தியா போடணும் தொழில்ல, அது நடக்கும். அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும். ரெண்டாம் இடத்த குரு, அதாவது மிதுன ராசியோட ரெண்டாம் ராசியமும் சனியும் குருவும் பாக்குறாங்க. இது பாக்குறதுனால இவங்களுக்கு இந்த பொருளாதாரத்துல அந்த தொழில்னால வர்ற வருமானம் அது ஜாஸ்தியாகும். ஆஹ் குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் கொஞ்சம் சரியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் உள்ள அந்த காலகட்டங்கள்ல குடும்பத்துல ஒரு நல்ல ஒற்றுமை நிலவும். இந்த டைம்ல அவங்களுக்கு அவங்களோட குழந்தைகளோட ஆஹ் ஐந்தாம் இடத்தை ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி பாக்குறதுனாலையும் நாலாம் இடத்தை குரு பாக்குறதுனாலையும் அவர் சம்பத்தையங்கார் சொன்னது மாதிரி அவங்களோட படிப்பு அதுக்கான செலவுகள் வந்து குழந்தைகளுக்கு படிப்புக்கான செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா படிப்புக்கும் படிப்புல முன்னேற்றமும் இருக்கும். ஆஹ் அது அவங்களுக்கு அந்த படிப்புக்கான செலவுகளும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். இனிமேல் அந்த சனியோட மற்ற பலன்களை பத்தி சம்பத் ஐயங்கார் விளக்குவாங்க.
ஐயா அருமையா சொன்னீங்க. அதாவது ஆஹ் சனி பெயர்ச்சி ஆனதிலிருந்து குரு ஆஹ் சனியோடு சேர்ந்து இருக்கும்போது ராஜயோகத்தை எடுத்து கொடுத்து எட்டாம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானாதிபதியும் தொழில் காரகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால மறைமுகமான வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்சூரன்ஸு, பேங்கிங் இந்த மாதிரி செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு யோக காலமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தீங்களேயானால் குரு பெயர்ச்சியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் வந்து அவர் கும்பத்திற்கு போன உடனே அவருடைய பார்வை, குருவனுடைய பார்வை வந்து இந்த ராசிக்கு மிதுனத்திற்கு அஞ்சாம் இடமான துலாத்துல விழறதுனால கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பேறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதற்கு முன்னாக இந்த சனி பெயர்ச்சி ஆன உடனே பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இதை தவிர சனியினுடைய பார்வை வந்து இரண்டாம் இடத்தை, அதாவது கடகத்தை பார்க்கறதுனால குரு வந்து மீனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாசத்துல போறதுனாலையும் உங்களுக்கு தன காரகனுடைய பார்வையும் தொழில் காரகனுடைய பார்வையும் ரெண்டாம் இடத்தில் வந்து பண தனஸ்தானத்தில் போய் விழறதுனால மிக பெரிய யோகத்தையும் லாபத்தையும் இவங்க வந்து இந்த காலகட்டங்கள்ல சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராகுவும் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அவர் மாறுறாரு. அந்த காலகட்டங்களில் மேசத்திலேயே வந்து ராகுவும் ஆஹ் துலாத்தில் வந்து கேதுவும் இருப்பாரு. அவர் ராகுவும் மூன்றாம் பார்வையாக மிதுனத்தை பார்க்கிறாரு. அதனால வந்து ஒரு பெரிய ராஜயோகத்தை இந்த காலகட்டங்கள்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு மேல வந்து ஒரு பெரிய ராஜயோகத்தை இந்த ராசிக்காரர்கள் நிச்சயமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகம் சம்பவிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய தசா புக்தி தசாவும் புக்தியும் நல்லபடியாக இருக்கணும் அவருடைய ராசிக்கு. ஒருவேளை இந்த தசையும் புக்தியும் அந்த அளவுக்கு கை கொடுக்கல, அந்த அளவுக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா ஏதாவது பரிகாரங்கள் செய்து அதை வந்து சரிப்படுத்த முடியுமா அப்படின்னு ஐயா சக்தி சோமையா ஐயா அதை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்லுவேன் ஐயா. அதாவது நீங்களும் ரொம்ப தெளிவா அருமையா சொன்னீங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்துக்கு போற காரணத்தினால அவங்க வந்து தேனி மாவட்டத்துல உள்ள, அதாவது ஜாதகத்துல வந்து ஜாதகத்துல தசா புத்தியோ அந்தரமோ புத்திநாதனோ இதெல்லாம் சரியில்லாம இருந்தா இரு இருக்கிற பட்சத்துல அதிகமான பாதிகள் பாதிப்புகள் ஏற்படும். அதனால தேனி மாவட்டத்துல குச்சனூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து சனீஸ்வர பகவான் உடைய ஆலயம் இருக்கிறது. அங்க வந்து இந்த சனி பெயர்ச்சியான ஒரு மூணு மாச காலத்துக்குள்ளேயே அங்க ஒரு முறை போய் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வழிபடணும். அது அதை வந்து சீக்கிரமா செய்யணும். அந்த ஒரு மூணு மாச காலத்துக்குள்ளரே பண்றது வந்து சால சிறந்ததாக இருக்கும். அந்த ச அதுவும் சனிக்கிழமையில போய் பண்றது ரொம்ப நல்ல விசேஷமா இருக்கும். அந்த அங்கேயே வந்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இல்லைன்னா வார வாரம் சனிக்கிழமை என்னைக்கும் தீபம் ஏற்றி சனி உள்ளூர்லயே இது ஒரு தடவை போயிட்டு வந்தா போறோம் குச்சனூருக்கு. அதுக்கப்புறம் வார வாரம் தங்களுடைய இருக்கிற இடத்துல இருந்து அருகாமையில் இருக்கிற கோயில்கள்ல நவகிரகத்துல இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கோ இல்ல தனியே இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கோ தங்களால் முடிஞ்ச தீபங்கள் ஏற்றி அர்ச்சனை ஏதாவது ப அதெல்லாம் பண்ணிட்டு ஏழைங்களுக்கு தானமா ஆஹ் அன்னதானம் வழங்கலாம். அல்லது உங்களால நல்ல வசதியா இருக்கிறவங்களுக்கு ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்காக ஏதாவது செலவுக்காக செய்யலாம். அதுவும் இப்போ அது அதெல்லாம் பண்ண முடியாதவங்களா இருந்தா கண்டிப்பா ஒரு ஏழைகளுக்கு ஒரு பத்து பேருக்கு வார வாரம் சனிக்கிழமை இன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு அன்னதானமா வாங்கி கொடுத்தீங்கன்னா அதனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி சொல்றேன். நம்ம சம்பத் ஐயங்கார் அவர்கள் இனி அதை பத்தி விளக்கமா சொல்லுவாங்க.
ஐயா அருமையா சொன்னீங்க. அதாவது அன்னதானம் கொடுக்கலாம்னு எள் சாதம் கொடுத்தா சனீஸ்வரனுக்கு மிகுந்த உகந்தது. இதை தவிர வந்து தினமும் காலையில் காகத்திற்கு சாதம் வைத்து விட்டு அதற்கப்புறம் வந்து அன்னம் புசிப்பது அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இது வந்து சனிக்கு ஒரு பிரீத்தியாக கருதப்படுகிறது. சனிக்கிழமை அன்னைக்கு கட்டாயமாக புதுசா செஞ்ச சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும். அதுதான் வந்து சனிக்கு பிரீத்தியாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்களேயானால் கருப்பு குடை தானமாக கொடுக்கலாம். முடவனுக்கு வந்து ஏதாவது ப பணம் கொடுக்கறதோ சாப்பாடு போடுறதோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யணும். அதாவது அவங்களுக்கு முடவனுக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்டத்துல வந்து வாங்கி கொடுக்கறதோ, தோல் சம்பந்தமா பட்ட பை, ஹேண்ட்பேக் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கறதோ, இந்த மாதிரி விஷயங்களை செய்தாலும் இவர்களுக்கு சனி பிரீத்தியாக இருக்கும். இதை தவிர ஆஞ்சநேயர் மற்றும் பிள்ளையாரை வழிபடுவது சால சிறந்தது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நவகிரகங்களை கட்டினதாக புராணங்களும் இதிகாசங்களும் சொல்றது. அதனால கண்டிப்பாக இவர்களை இது பண்ணலாம். மிக்க நன்றி.
சக்தி யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுடைய சக்தி யூடியூப்பில் என்னென்ன புது புதுசாக போடுறோமோ, யூடியூப் சேனல் புது புது ஆன்மீகம் தொடர்பாக ஜோதிடம் தொடர்பாக போடுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.